லக்னத்திற்கு 7ஆம் அதிபதி 4ஆம் இடத்தில் இருந்தால் நல்ல படிப்பு உண்டு. சிலருக்கு தாய் வழி உறவில் திருமணம் அமையும். வரும் வாழ்க்கை துணைவர் நல்ல கல்வியை பெற்றிருப்பார், உத்தியோகத்திலும் இருப்பார். அன்னையின் தாயால் ஆதரவு உண்டு, சொத்தும் உண்டு. வீடு, வாகனம், நிலம் போன்றவை அமையும். இவை சிலருக்கு வாழ்க்கை துணையாலும் அமையும். பொறுப்பும் திறமையும் உள்ள மனைவி வாய்ப்பார். ஜாதகருக்கு தொடர்ந்த பிரயாணங்கள் இருக்கும். மனைவியும் தாயாரும் ஒற்றுமையாக இருப்பார்கள். மனைவியால் யோகம் பெறும் இவர்கள் 4ஆம் இடத்தில் நிற்கும் 7ஆம் அதிபதி சுபன் என்றால் பாவ பலனும், பாவி என்றால் சுப பலனும் நடைபெறும். பெரும்பாலானோருக்கு திருமணத்திற்கு பின்பே வாழ்க்கையில் வசதிகள் கூடும். 7ஆம் அதிபதி இங்கு கெட நேர்ந்தால் மனைவிக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தும். மனைவிக்கும் தாய்க்கும் ஒற்றுமை குலையும். இவை பொதுவான பலன்களே.